மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். மலர்மிசை ஏகினான் ஏகினான் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இந்த குறள் கூட ஒரு விதத்தில் ஒரு கான்ட்ரவர்சியாக ஆன குறள்னு கூட சொல்லலாம். திருவள்ளுவர் என்ன திருக்குறளை கான்ட்ரவர்சியாக எழுத போகிறார்? நம்மளாம் சும்மா உட்காந்துட்டு எல்லாத்தையும் கான்ட்ரவர்சி பண்ணிகிட்டு இருப்போம். அதை பறித்து படித்து புரிஞ்சுண்டு அர்த்தம் தெரிஞ்சுண்டு உருப்படுறதுக்கு இல்லாமல் நம்ம கான்ட்ரவர்சி பண்ணுறதுல குறியாக இருப்போம் நம்ம ஜனங்கள்லாம். நம்ம எனிஹா நான் இந்த குறளுக்கு அர்த்தமாக என்ன புரிஞ்சுக்கிறேங்கிறத சொல்கிறேன். ஏன்னா இது இதனுடைய அர்த்தங்கள் யார் யார்கிட்டேருந்து நான் என்னென்ன கேட்டிருக்கேன், அதாவது யூடியூப் வழியாகவுமோ இல்லை வகுப்பு கிளாஸ்லேயுமோ எப்படியுமோ. மலர்மிசை ஏகினான் அப்படின்னா நான் படிக்கும் பொழுது லட்சுமி வந்து தாமரை மலர் மேலே அமர்பவள், அந்த லக்ஷ்மி வந்து விஷ்ணுவுக்குரியவள். அப்படியாப்பட்ட லக்ஷ்மியை உடைய அவ அவளை தன்னுடைய இருதயத்தில் வச்சிட்ருக்காரு விஷ்ணு. தாமரை மலர் மேலே லக்ஷ்மி உட்காந்து அந்த தாமரை மலர் மேலே இருக்கிற லக்ஷ்மி விஷ்ணுவுடைய ஹிருதயத்தில் இருக்கார். அதனால் மலர்மிசை ஏகினான்னா அது வந்து விஷ்ணு பெருமாள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இதுக்கு தொனிக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து பாடம் எடுக்கும்போது நாங்கள்லாம் படிக்கிறச்சே எடுத்தா மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் அப்படின்னு தான் இருக்குது. மலர்மிசை அப்படின்னா மலர் அப்படிங்கிறது எந்த மலரை வேணால் குறிக்கலாமே. ஏன் தாமரை மலர்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, தாமரை மலர் தவிர வேறு எந்த மலர்லேயுமே யாரையும் உட்கார்ற மாதிரி டிபிக்ட் பண்ணி நம்ம பார்க்கவே இல்லை. லக்ஷ்மி வந்து தாமரை மலர் மேலே உட்காண்டிருக்கா, சரஸ்வதி உட்காண்டிருக்கா தாமரை மலர் மேலே, பிரம்மா உட்காண்டிருக்கார் தாமரை மலர் மேலே. இதை தாண்டி மற்ற மற்ற மலர்கள் ரோஜாமோ இல்லைன்னா மல்லிகையோ முல்லையோ இருவாட்சியோ எதுலேயுமே வந்து யாரும் உட்காந்துருக்கிற மாதிரி நமக்கு டிபிக்ட் பண்ணி நமக்கு கொடுக்கல, நமக்கு தெரியல. அப்போ மலருங்கிறது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன எடுத்துக்கிறோம்னாக்கா மலர் அப்படின்னாலே தாமரைன்னு எடுத்துக்கிறோம் இந்த இடத்துல. மலர் மிசை ஏகினான் நான் அப்படிங்கிறார். அப்போனா அது வந்து ஆண் அல்லது ஆண் பாலை தான் குறிக்கிறது. நான் இதை படிக்கும் பொழுது நான் பர்சனலாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா அது பிரம்மாவாக கூட இருக்குமோ அப்படின்னு. இப்போ உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு அர்த்தம் கற் கற்பிப்பேலா அப்படின்னு சொல்லி திட்டு கீழே எழுதாதிங்கோ. என் எத்தனை நம்மளால் முடியுமோ அத்தனை அதை நல்ல வழியில் புரிஞ்சுக்க நான் புரிஞ்சுட்டு நமக்கு அதை வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்திக்கிறதுக்கு தான் திருக்குறள்.
ரைட். கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயாவுடைய ஒரு அவருடைய விளக்க உரையில் நான் பார்த்தது, விளக்கம் ஒரு கிளாஸ் மாதிரி வகுப்பு மாதிரி எடுக்கிறார் அந்த வீடியோவில். அதில் அவர் சொல்லி நான் கேட்டது வந்து, மலர்மிசை ஏகினான் அப்படின்னா ஒரு மனிதன் பற்றியோ இல்லை ஒரு தெய்வம் பற்றியோ அங்கே குறிப்பிடலை, ஹிருதய கமலத்தை பற்றி குறிப்பிடுறது அப்படின்னு சொல்கிறார் அவர். இது கூட எனக்கு வகுப்பில் வாத்தியார் எடுத்த அந்த தமிழ் வாத்தியார் எடுத்த அந்த கான்செப்டுக்கு கிட்டத்தட்ட வருது. ஏன்னா லக்ஷ்மி லக்ஷ்மி தாமரைப்பூவில் உட்காந்துருக்கா, அவளை ஹிருதயத்தில் வச்சுட்டு இருக்கார் விஷ்ணு, அதாவது பெருமாள். அந்த அந்த ஹிருதயம்தான் ஹிருதய கமலம். ஹிருதய கமலம்ங்கிறது நம்மளோட சக்ராஸில் ஒரு சக்ராஸ்ன்னு நமக்கே தெரியும். ஆக்ஞா சக்கரா, மூலாதார சக்கரா, சுவாதிஷ்டான சக்கரா, மணிப்பூரக சக்கரான்லாம் இருக்கிற மாதிரி ஹிருதய கமலமும் ஒரு சக்கரம்ங்கிறத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, நமக்கு தெரியும். அப்போது அந்த ஹிருதய கமலம் அப்படிங்கிற இடத்துல தான் அங்கே தான் தெய்வம் வசிக்கிறது நமக்குமே அப்படிங்கிறது தான் நிறைய அறிஞர்கள் ஞானிகள் நமக்கு சொல்கிற விஷயம். அதனால தான் ஹிருதயத்தை சுத்தமாக வச்சுக்கணும். இதயத்தில் எந்த கெட்ட எண்ணங்கள், வலிகள், வேதனைகள், ரிவெஞ்சு, பழி வாங்கும் தன்மை இது எதுவும் வச்சுக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லித்தரா. ரைட். ஏன்னா அங்கே இது தெய்வம் வசிக்கிற இடம் அப்படின்ட்டு. ஈவன் வந்து ஒரு ஹிந்தி உபன்யாசத்தில் குமார் பிஸ்வாஸ் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஃபேமஸ் ராமரை பற்றி உபன்யாசம் பண்ணுறவர் கூட சொல்லியிருக்கார். பார்வதி தேவி எதுக்காக சிவன் விஷத்தை ஆழகால விஷத்தை முழுங்கும் பொழுது கழுத்தில் அப்படி கை வச்சு நெரிச்சிட்டாலாம், அப்படி நிறுத்திட்டாலாம்னாக்கா, அந்த இடத்துல விஷம் நிற்கிற மாதிரி எதுக்கு இங்கே அப்படி டைட்டாக பிடிச்சி நிறுத்திட்டாலாம் அப்படின்னாக்கா, சிவனுடைய ஹிருதயந்தான் ராமராம். அந்த ராமருக்கு அந்த விஷம் போனால் தாங்காதுங்கிறதுனால நிறுத்தினாலாம். அப்படி தான் அவர் வந்து உபன்யாசத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அப்படி ஹிருதய கமலம் பற்றி நமக்கு நிறைய பேர் நிறைய விதங்களில் புரிய வச்சிருக்கா. ரைட். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் அப்படின்னா, மா அடி அப்படின்னா பெரிய திருவடிகள், அதாவது சிறந்த திருவடிகள், சும்மா கால் இல்லை, நம்ம கால் மாதிரி, அது வந்து ஒப்பற்ற திருவடி, அதான் மானடி சேர்ந்தார். யார் சேர்றாளோ அவளுக்கு நிலமிசை, இந்த நிலத்துல இந்த பூமியில நீடு வாழ்வார், லாங் லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். இது நான் அப்பப்போ யோசிச்சு பா எப்பயாவது அந்த மாதிரி தோணும் பொழுது யோசிச்சு பார்ப்பேன். இந்த திருக்குறளை கொஞ்ச நாளாகவே நான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். எப்படின்னா, இப்போ திருக்குறள் சொல்ல ஆரம்பிச்சது எனக்கு வியூஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக வரதில்லை, மற்ற வீடியோவுக்கு வர்றது கூட இதுக்கு வரதில்லை. ஆனால் எனக்கு இதில் அட்வான்டேஜ் என்ன, எனக்கு ஏன் சொல்ல பிடிச்சிருக்குன்னா, கர்த்தால எழுந்திருக்கும் போதே ஒரு திருக்குறள் தான் முதல் எண்ணமாக உதிக்கிறது, இன்றைக்கி இந்த திருக்குறள் சொல்லலான்னு. அதனால தான் நான் ஆர்டர் பிரகாரம் போகிறதில்ல, இன்றைக்கி இந்த திருக்குறள் சொல்லலாங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஏதோ ஒரு திருக்குறள் மனசில் ஃபஸ்ட்டு உதிக்கிறதா, இன்றைக்கி நமக்கு நேரம் ஒழிச்சுண்டு கொஞ்சம் இந்த திருக்குறளை பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு. அந்த திருக்குறள் பற்றி சாலமன் பாப்பையா என்ன சொல்லியிருக்கார், கம்பவாரிதி ஐயா என்ன சொல்லியிருக்கார், மற்ற மற்றவாள்லாம் என்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிறத நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்குறோமா, அது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமா, இல்லைன்னா நம்ம திருக்குறளுக்கு என்றைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்க போகிறோம். அதனால் வியூஸ் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை கண்டினியூ பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. எனிஹவ், இந்த மலர்மிசை ஏகினான்ங்கிறது நான் ஏன் பிரம்மான்னு நினச்சி பார்க்குறேன்னா, இந்த பிரம்மாவுடைய பிரம்மலோகத்துக்கு தான் ஆண்டுகள் ஜாஸ்தி. நம்மளுடைய ஆயிரம் வருஷம் அவருக்கு ஒரு பகல்ங்கிறா, ஆர் ஒரு நாள் அப்படிங்கிறா. அதில் எனக்கு கிளாரிட்டி இல்லை. அந்த மாதிரி சச் அ லாங்கஸ்ட் டென்யூர் தான் வந்து பிரம்மாவுக்கு ஒரு நாள் ஒரு பகல். அந்த மாதிரி அவருடைய ஆயிரம் ஆண்டுகள் தான் ஒரு பிரம்மாவினுடைய காலம். அது ஏதோ கல்பம் அப்படின்னு கூட சொல்கிறா பாருங்க. ரைட், இப்போது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, கிருஷ்ணருடைய அண்ணா பலராமருடைய மனைவி பேர் ரேவதி. அவள் அப்பாவுக்கு வந்து அவள் ரொம்ப டாலாக இருந்துட்டாள். அதனால் அவள் அப்பாவுக்கு வந்து அவளுக்கு மாப்பிள்ளை தேடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பிரம்மதேவட்டை கூட்டின்னு போயிட்டார். பிரம்மலோகத்துக்கு பொண்ணு அழைச்சின்னு போயிட்டு, இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ டாலாக கொடுத்துட்டேல, நான் எங்கே மாப்பிள்ளை தேடுவேன் அப்படின்னு பிரம்மலோகத்துக்கு போய் பிரம்மாவை பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பிரம்மாவை பார்த்துட்டு இப்படி கேட்டவுடனே பிரம்மா சொன்னாராம், ஏப்பா உனக்கு தெரியாதா பூலோகத்துக்கும் பிரம்மலோகத்துக்கும் இருக்கிற டைம் டிஃப்ரென்ஸ் உனக்கு தெரியாதா? நீ ஆல்ரெடி மேலே வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முடிஞ்சு போச்சே, இப்போ திருப்பி பூமிக்கு போனால் அவளுக்கு தெரிஞ்சவா அறிஞ்சவா உன் சொந்தக்காரா கந்தக்காரா யாருமே இருக்க போகிறது இல்லையே, என்ன பண்ண போகிறது அப்படின்னு. அடடா என்ன பண்ண போகிறாங்கும் போது தான் அப்போ தான் பலராமராக அவதாரம் எடுக்க போகிறார். அதில் பலராமர் வந்து ரொம்ப அவளை விட இன்னும் ரொம்ப டாலாக இருப்பார். அவருக்கு மனைவியாக அவள் அமைவா அப்படின்னு வந்து அவர் வந்து ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்புகிறார். அப்படி பிரம்மலோகத்துக்கு சும்மா விசிட்டிங் பர்மிஷனில் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு விசிட் பண்ணால் கூட ஆயிரம் ஆண்டு முடிஞ்சு போய்டுறது. அந்த அளவுக்கு பிரம்மாவுக்கு லாங் இயர்ஸ் இருக்கிறதுனால பிரம்மலோகத்துக்கும் பிரம்மாக்கும் மலர்மிசை ஏகினான் ஆண் அப்படின்னு குறிப்பிட்டதுனால இது பிரம்மாவாக இருக்கக்கூடுமோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். பிரம்மாவோ சரஸ்வதியோ லக்ஷ்மியோ பெருமாளோ அது யாராக இருந்தாலும் சரி, நமக்கு இஷ்ட தெய்வம் யாரோ அவளுடைய திருவடிகளை வேண்டி வாழ்க்கையை சாட்டிஸ்ஃபைடாக வாழ்ந்துட்டு போகிறது தான் நீடூழி வாழறதுக்கான வழின்னு எனக்கு தோன்றுறது. ஆனால் இந்த திருக்குறள் ரொம்ப தாட் ப்ரொவோக்கிங் திருக்குறள். எப்படி வேணாலும் அவ்வளோ நல்ல அர்த்தங்கள் எடுத்துக்கலாம். கெட்ட அர்த்தம் எடுத்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கூட கெட்ட அர்த்தம் கூட வந்துடுறதோ என்னமோ தெரியல. நீங்களும் இந்த மாதிரி திருக்குறள்களை படித்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி பாருங்கள். நமஸ்காரம்.